வணக்கம். கேரளால அதர்வண வேதம் தாங்க. கடற்கரையில வந்து ஒருத்தன் மீன் பிடிச்சி அதை விற்கிற தொழில் அந்த குளத்துல வந்தவன் என்ன ஆச்சு, அவனால மீன் பிடிச்சி எல்லாம் விற்க முடியல. என்ன பண்ணா, அந்த வேதம் சொல்லி அதர்வண வேதம் சொல்லி கொடுக்கறவங்க கிட்ட போய் அதர்வண வேதம் கத்துனாங்க. கத்துக்கின்னு வந்து கூட அதனால அவனுக்கு உபயோகரமா இல்லை. என்ன பண்ணா, கடல்ல போய் திருப்பி நீந்த போனான். புது டெக்னிக்கை கண்டுபிடிச்சான். என்னன்னா, அதர்வண வேதத்துல அவன் தலைய தனியா எடுத்து வச்சுட்டு முண்டத்தோட கடல்ல போனான். மீன்கள்லாம் அதுல வந்து குதிச்சு அந்த மீனை கொண்டு வந்து கரையில வச்சான். ஒரு பையன் என்ன பண்ணா, அந்த முண்டத்தை வந்து கையில எடுத்துன்னு விளையாடி போட்டான். அந்த முண்டை வந்து மரமா வந்தது, தென்னை மரமா ஆச்சுங்க. அது வந்து மனுஷன் தலையா ஆச்சுங்க. இதுக்கு முன்னாடி நரபலி கொடுத்துருந்தாங்க. இப்போ முண்டம் வந்து அந்த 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 தலை மட்டும் மனுஷன்தான் இருந்தது பாருங்க, அதே ஷேப் இருந்ததுங்க. நரபலிக்கு பதிலா தேங்காய் உடைக்கிற பழக்கம் கேரளால இதனால வந்ததுங்க. நன்றி, வணக்கம்.